ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy இந்த வீக்கெண்ட் திருச்சியில் ஆரம்பிக்கிற பிரச்சாரத்திற்கு சில நிபந்தனைகளுடன் காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கு. அதாவது திருச்சியில் thalapathy road show மாதிரி போகக்கூடாது, வாகனத்துள்ள அமர்ந்து தான் செல்லணும். அண்ட் தளபதியோட காருக்கு பின்னாடி மேக்சிமம் 5-6 வாகனங்கள் தான் இருக்கணும். தென் மேக்சிமம் 25 நிமிஷங்களுக்கு மேல பேசக்கூடாது. அண்ட் பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எந்த இடையூறும் கொடுக்கக்கூடாது. தென் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல்வேறு நிபந்தனைகளை விதிச்சிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இன்னொரு பக்கம் thalapathy வார வாரம் சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரம் பண்றாரு அப்படின்றது கொஞ்சம் விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அதாவது வாரத்திற்கு ஒரு நாள் போதுமா, வீக்கெண்ட்ல மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. அண்ட் இந்த விமர்சனங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த CTR Nirmalkumar அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதாவது நாங்க 3 நாட்களுக்கு ஒரு முறை பிரச்சாரம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணோம். பட் ஆனால் காவல்துறை தரப்பிலிருந்து அதுக்கான எந்தவித ஒத்துழைப்பும் கிடைக்கல. அண்ட் மாணவர்களோட போக்குவரத்துக்கு இடையூறா இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ சனிக்கிழமையில பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா மோஸ்ட்லி சனிக்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையா தான் இருக்கும். அதனால பிரச்சாரத்தால அவங்களுக்கு எந்தவித தொந்தரவும் இருக்காது, டிராபிக் ஜாமும் பெருசா இருக்காது. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் சனிக்கிழமை அப்படின்றத முடிவு பண்ணியிருக்கோம். அண்ட் அதே மாதிரி thalapathy 6-7 இடங்கள்ல பேசுறதுக்கு தான் நாங்க கேட்டிருந்தோம். ஸோ அதுக்குமே எந்தவித ஒத்துழைப்பும் கிடைக்கல. ஸோ காவல்துறையோட ஒத்துழைப்பு கிடைச்சா பிரச்சாரத்தோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துவோம் கண்டிப்பா அப்படின்ற மாதிரி இந்த சாட்டர்டே ஷெடியூலுக்கான ரீசனை சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய எதிர்ப்புகளும் ஒத்துழைப்பும் இல்லாததால தான் இந்த மாதிரி ஒரு ஷெடியூலை போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.